அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் துலா ராசியிலிருந்து கார்த்திகைன்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசிக்குள்ள நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, தமிழுக்கு சொல்ல போனா கார்த்திகை பத்தாம் தேதி சுக்கிர பகவான் துலாத்திலிருந்து விருச்சகத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்படி பயிற்சி ஆகும் போதுல என்னென்ன மாற்றங்கள் பொதுவா நிகழும்னு பார்த்தோம்னா, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பேசியிருப்போம் IT sector விழுகிறத பத்தியும், அதே மாதிரி சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கு வரனால IT sector நல்லா வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பத்தியும். இப்ப இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டா போகும். இப்ப வேலை இல்லா திண்டாட்டம், வேலை இல்லாதவர்களுக்கும் வேலை கொடுக்கும் சூழ்நிலைக்கு வருது. திரும்பவும் அந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் அப்கிரேட் ஆகும். ஏன்னா சுக்கிரன் தான் கம்ப்யூட்டர். அந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட படிப்பு படிச்சவங்க அந்த லைன்ல இருக்கிறவங்களுக்குலாம் அதிகப்படியான வேலைகளை கொடுக்கிற சூழ்நிலைகள் நடக்கும். அதே மாதிரி பொருளாதார ரீதியா இந்தியா மிகப்பெரிய லெவல்ல போகும். இது எப்படின்னா போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலே ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு சந்தை, ஏதோ ஒரு தாக்கம், இந்த அமைப்புகளாலே பொருளாதார ரீதியா முன்னிலையில இருக்கிற ஒரு சூழ்நிலைகள் நடக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் விருச்சகத்துக்குள்ள வரும்போதிலே, விருச்சகம் யாரோட ராசி, மோடியோட ராசி அப்படிங்கும் போதுல அந்த அமைப்பின்படி இவர் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் சரி, நாட்டின் தலைவர் வந்து எடுத்த முடிவுகளும் அனைத்தும் சரி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்து மிகப்பெரிய லெவல்ல கொண்டு வரும். அவங்களுக்கு தான் இந்த காலகட்டம் கார்த்திகை பத்துக்கு மேல அந்த நாட்டின் வளர்ச்சி கடுமையா இருக்கும், பெரிய லெவல்ல இருக்கும். என்னன்னு சொல்ல போனா பொருளாதார ரீதியா மிகப்பெரிய உயரத்தை தொடும் அப்படிங்கிறதே சொல்லலாம். அதே மாதிரி போர் அமைப்புகளாலதான் இந்த பொருள், அதாவது போரோ சண்டையோ இல்ல கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் ஏதோ ஒண்ணு, ஒரு ஒரு இக்கு ஏதாவது ஒண்ணு நம்ம குறை சொல்ற மாதிரி இருக்கும். அந்த குறையாலதான் இத்தனை நாள் நம்ம அதை குறையாவே நினைச்சிருப்போம். அந்த குறைகளாலே இவ்வளவு தூரம் வளர்ச்சி நம்ம அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத பேசுற மாதிரியும் சொல்ற சூழ்நிலை வரும். அதே மாதிரி உம் பழங்கால கட்டிடங்கள், பழைய கட்டிடங்கள், பழங்கால கோயில்கள், இன்னும் வெளியில தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் வெளியில வரும். காரணம் என்ன, குரு வக்ரமாயி மிதுனத்துல இருக்கும் போதுல காற்று ராசியில குரு வர்றாரு வக்ரமாயி கார்த்திகை மாசத்துல. அப்படிங்கும் போதுல கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் கூட ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறையில கண்ணுக்கு தெரிகிற அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். ஆச்சரியங்களான விஷயங்களும் நடக்கும். சரிங்களா? இது உலக ரீதியா. இப்ப பாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம்.
மகர ராசி என்பர்களே, ராசிக்கு பதினோராம் இடத்தில் சுக்கிர பகவானின் சஞ்சாரம். இந்த அமைப்பு உண்மையிலே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம்னு சொல்றதா கெட்ட விஷயம்னு சொல்றதான்னு தெரியல. பதினோராம் இடத்துல சுக்கிரன் வந்தாவே ஆஹ் அபல ஆசைகளை நிறைவேற்றிக்கிறது அப்படிங்கிறது தான் இயல்பா. அதாவது ஒரு மனுஷனுக்கு தேவையான ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றிக்கிறது தன்மையை தான் கொடுக்கும். ஆனா இந்த காலத்துல தேவை என்ன ஆசைகளை நீங்க நிறைவேற்றிக்குவீங்கிறதுல முக்கியத்துவம்ல. அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுனாலே உங்களுக்கு கோர்ட்டு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கலாம். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குல்ல, அதைத்தான் நான் யோசிக்கிறேன். என்னன்னு சொல்ல போனா லவ், உதாரணத்துக்கு லவ் சம்ம வேணா ராசிக்கு அஞ்சாம் இடத்தை சுக்கிரன் தொடர்பு கொள்றார். அப்ப காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ ஏதோ ஒரு விஷயத்த கொடுக்குற மாதிரி கொடுத்து அது மூலியமா பிரச்சனையை கொடுக்கும். ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதனால் பிரச்சனையை மட்டுமே சம்பாதிப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ எந்த ஒரு வேலையை பார்க்கறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் நிதானமா யோசிச்சு இந்த வேலையை பண்ணலாமா பார்க்கக்கூடாதா, நிறைவேறும் ஆசைகள் அதுல எந்த மாற்றமும் இல்லை. நிறைவேறுதுன்னா கூடவே பின்னாடி இந்த ஒரு படத்துல சந்திரமுகி படத்துல சொன்னாங்க சிவப்பு காயின் போகுது பின்னாடியே கருப்பு காயினும் போகுதே, அந்த கதை தான். ஸோ ஒரு வேலை நடக்குதுன்னா அது நல்லதுக்காக மட்டும் நினைக்க கூடாது, கெடுதலும் நடக்கலாம் அப்படிங்கிறத பார்த்து நிதானம் பண்ணி நிதர்சித்து போறது நல்லது. அவசர அவசரமா நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறதுக்காண்டி எந்த ஒரு வேலையும் பார்க்க கூடாது. சரிங்களா? குழந்தைகளால் இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். தந்தையோட உடல்நலம் இந்த காலகட்டத்துல நல்லா இருக்கும். ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்த்தாலுமே தந்தையோட உடல் நலத்துக்கு எந்த குறையும் வராது. அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை இந்த காலகட்டத்துல பாதிக்கப்படும். அதுவும் எப்ப? கார்த்திகை இருபதுக்கு பின். சுக்கிரனால் இந்த பாதிப்பு வரல, செவ்வாய் இந்த பக்கம் அதாவது பன்னெண்டுல வர்றதுனால அவங்களுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுல அவங்களால மருத்துவ செலவு ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பு ஏற்படும். சரிங்களா? அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளை விற்பனை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சுக்கிர பெயர்ச்சியும் சரி, ஏன்னா நாலுக்கு எட்டுல சுக்கிரன், அதே மாதிரி செவ்வாய் வந்து பன்னெண்டுல, அப்ப பூமி விற்பனை வாங்குறதுக்காண்டி இருக்கவே இருக்காது. விற்பனை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் அற்புதமா இருக்கும் உங்களுக்கு. கால்நடைகளை விற்பது, வாகனங்களை விற்பது, இந்த மாதிரி விற்பனை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இது ரிலேட்டடா உங்களுக்கு கமிஷன் பேஸ்டு போனீங்கனாலும் கொஞ்ச நாளைக்கு இந்த ஒரு மாசத்துக்கு கமிஷன் பேஸ்டு போனீங்கனாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட்ல கமிஷன் மாதிரி போனீங்கன்னா வருமானம் பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். சரிங்களா? பத்தாம் அதிபதி பதினோராம் இடத்துல வர்றதுனால தொழில்ல வந்து நீங்க முதலீடு போடணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல கமிஷன் பேஸ்டு தொழில். ஸோ முதலீடு போடாத தொழில் ஏதாவது ஒண்ணு கைக்கு வரும். அந்த தொழிலை ஒரு குறிப்பிட்ட ஒரு மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவே விதியாக இருக்கும் பட்சத்தில் ஜனனகால ஜாதகத்தில் புதன் வந்து வலு பெற்றிருந்தால் அதுவே தொழிலாக கூட மாறலாம். சரிங்களா? மற்றபடி எந்த குறையும் இல்லை. அதே மாதிரி வேலை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல ஆஹ் கமிஷன் பேஸ்டு தொழிலையோ இல்ல ஃபைனான்ஸ் ரிலேட்டட்ல அந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டும்பாங்கல்ல அந்த மாதிரியோ, இல்ல வேற ஏதாவது சப்போர்ட்டிவா டெக்னிக்கல் சப்போர்ட், இப்போ ஐடிலேயே டெக்னிக்கல் சப்போர்ட்டா இருக்கிறவங்க நான் மெயினா போவீங்கன்னு இல்லை, சப்போர்ட்டிவா போற மாதிரி உள்ள வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும், முயற்சி செய்வதன் மூலியமாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருக்கிறனால ப்ரொமோஷன் ரிலேட்டட் ஐடில வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் ரிலேட்டடாகவும் கிடைக்கும். ஜனனகால ஜாதகத்துல ராகு தசை நடக்கும் பட்சத்தில், குரு தசை நடக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் கிடைக்கும். இல்லை பதவி ஊதிய உயர்வுன்னு சொல்லப்படுற இன்க்ரிமெண்ட், சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இல்லாட்டி வேலைக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் ஆகுறதுனால உங்களுக்கு வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஸோ மொத்தத்துல ஏதோ ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்கும் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகுறதுனால. ஸோ அந்த மாற்றத்தின் வழியா நீங்க பாத்துக்கலாம், எதையுமே ஹாப்பியா எதிர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் கவனமா இருங்க. அதை விற்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு எதுவும் வேற எதுவும் பாதிப்பு வராது. இல்லை நான் பத்திரமா வச்சிருக்கேன் அப்படிங்கிற அமைப்பு வரும்போது அது வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் உங்களுக்கு நடக்கும். அதாவது உங்களை நாய் கடிக்கிறது, இல்லாட்டி வாகனம் உங்க மேல இடிக்கிறது, இல்லாட்டி உங்க வாகனத்துக்கு செலவு வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும், பார்த்துக்கோங்க. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினேன்ல, அது அத்தனையும் அப்படியே நடக்கும். எப்படின்னா இந்த கால்நடைகளாலேயோ வாகனத்தினாலேயோ பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ தாயாராலேயோ இல்லாட்டி ஆஹ் வேற என்ன இருக்கு நாலாம் பாவத்துல, இந்த விஷயங்கள் ஃபுல்லா இயங்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை, பக்காவா இயங்கும். ஏன்னா நாலுக்கு எட்டாம் இடத்துல தானே சுக்கிரன் இருக்கு. உங்களுக்கு தான் எட்டாம் இடத்துல, நாலுக்கு எட்டாம் இடத்துல தானே சூரியனும் இருக்கு. நட்சத்திராதிபதியும் கரெக்டா அங்கே தானே இருக்காரு. ஸோ இதை அதை க்ளோஸ் பண்ணணும்னு தான் நீங்க செயல்படுவீங்களே, அதை க்ளோஸ் பண்ணணும்ப்பா அப்படிங்கிற ஒரு தாட்ல தான் நீங்களே செயல்பாடு பண்ணுவீங்க. ஸோ அந்த அமைப்பின் ரிலேட்டடா ரியல் எஸ்டேட் ஏஜென்டா இருக்கிறவங்க, சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவா இருக்கவங்க, மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவா இருக்கவங்க, ஹோம் அப்ளைன்சஸ்க்கு சேல்ஸ்மேனா இருக்கிறவங்க, காரு பைக் ஷோரூம் இந்த இதுக்கு சேல்ஸ்மேனா இருக்கிறவங்க, மெக்கானிக்கா இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அற்புதமான காலகட்டம். இதை தாண்டின துறையில இருக்கிறவங்களுக்கு லேண்ட் சர்வேயரா இருக்கிறவங்க, டாக்குமெண்ட் பத்திரப்பதிவு சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பாதிக்காது. ஏன்னா இவங்கெல்லாம் விற்கிற அந்த இதை வந்து சேல்ஸ் பண்ற அமைப்புலதான் இருக்காங்களே யதார்த்தமா. இதை தாண்டி உள்ளவங்க எல்லாம் பாதிக்கும், அவங்களே அதை இந்த அப்படின்னு கொடுக்குற அமைப்புல வருவாங்க. சரிங்களா? ஸோ இதை எப்படி கரெக்ட் பண்ணணுமோ அப்படி கரெக்ட் பண்ணிக்கோங்க. தாயாரோட உடல்நிலையில குறிப்பா கவனமா இருங்க. நீங்க எதுவும் தாயாரை பகச்சிக்க வேண்டாம், நீங்க எதுவும் தேவையில்லாம அவங்கள சங்கடப்படுத்திட வேண்டாம். ஸோ அந்த அமைப்புகள் தான் ரொம்ப பாதிக்கா இருக்கு. கால்நடைகளால் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி மார்பக பகுதிகள்லையும் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி மார்பக பகுதிகள்லையும் கரங்கள்லையும் அடிபடாம பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த அடி வந்து கொஞ்சம் வலுவாவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை குழந்தைகளால் ஆதாயம், வாழ்க்கையை இழந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட யோகம் கிடைக்கும், இரண்டாம் திருமண அமைப்பு கிடைக்கும், இரண்டாவது வாழ்க்கை கிடைக்கும். தொழில இழந்தவங்களா இருந்தா இரண்டாவது தொழில் கிடைக்கும். ஸோ செகண்ட் சான்ஸ் அப்படிம்பாங்கல்ல, அது உங்க லைஃப்ல கிடைக்கும். ஒரு தடவை நான் விட்டுட்டேன், இன்னொரு வாட்டி நான் விட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நடக்கும். இரண்டாவது வாய்ப்பு உங்களை தேடி வரும். எல்லா விஷயத்துலையுமே எதை நீங்க இழந்தீங்களோ அந்த இடத்துல இருந்து நீங்க இரண்டாவது வாய்ப்பை தேடி பிடிப்பீங்க. ஒரு சிலர் படிப்பை இழந்திருக்கலாம், இரண்டாவது வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சிலர் பதவி இழந்திருக்கலாம், இரண்டாவது வாய்ப்பு கிடைக்கும். தொழில் இழந்திருக்கலாம், இரண்டாவது வாய்ப்பு கிடைக்கும். ஆனா நான் இப்ப வரையும் வீடு மனை வாகனத்துல சொல்லலை, சரிங்களா? உடனே நான் என் வீட்டை இழந்துட்டேன் இன்னொரு வாட்டி கிடைக்குமா அப்படின்னு அதுக்கு இப்ப வாய்ப்பு இல்லை. பட்டம், பதவி, படிப்பு, தொழில், திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இதுக்கெல்லாம் இரண்டாவது வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே ஒண்ணு போச்சு, இன்னொரு வாய்ப்பு கிடைக்குமான்னா கண்டிப்பா கிடைக்கும். அதை நீங்க சரியா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். வாய்ப்புகளையும் சரியா பயன்படுத்திக்கணும். ஜனனகால ஜாதகத்துல பதினோராம் பாவம் வலுப்பெற்று இருக்கும் போதுல இந்த அமைப்புகள் பரிபூரணமா வேலை செய்யும் எல்லாருக்கும். சரிங்களா? இல்லாட்டி அது வந்து கொஞ்சம் கிடைக்கிற மாதிரி கிடைச்சி உங்க கையை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அமைப்பு கிடைக்கும். யாருமே உடனே உடனே எல்லார்ட்டையும் நான் பொதுவாக சொல்றேன், வீடு சம்பந்தப்பட்ட அமைப்பு, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இரண்டாவது வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்காதீங்க, அதெல்லாம் கிடைக்காது. சரிங்களா? நான் சொன்ன பட்டம், பதவி, வாழ்க்கை சம்பந்தப்பட்ட தொடர்புக்கு முக்கியமான அத்தியாயம் சொல்லப்படுற அமைப்புல இரண்டாவது வாய்ப்பு கிடைக்கும். குழந்தைகளே இரண்டாவது குழந்தை பிறக்கும், அந்த அமைப்புகள், லவ் ரெண்டாவது லவ் அமையும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாதாரணமா கிடைக்கும். மற்ற எந்த விஷயமும் பெருசா, அதாவது பொருள் ரீதியா போறதோட பதவி, அதாவது புற வாழ்க்கை சம்பந்தப்பட்டதோட அக வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெருமிதமா வாழ்க்கையை வாழ்வீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல படிப்பு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவீங்க. ஸோ படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்றதை நிதர்சனம் பண்ணி எப்படி கொண்டு வரணுமோ அப்படி கொண்டு வாங்க. விளையாட்டு புத்தியில ஈடுபட்டு படிப்பை விட்டுறாதீங்க. சரிங்களா? அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நீண்ட நாட்களாக பிரிந்திருந்தவர்கள் கூட, கணவன் மனைவியராக இருந்தாலும் சரி, காதலர்களாக இருந்தாலும் சரி, பிரிந்திருந்தவங்க சேருவீங்க அப்படிங்கிற அமைப்பு. சந்தோஷமா இருக்கலாம், வாழ்க்கையை நிதர்சனமா சந்தோஷமா வாழ்ற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் வரும். சரிங்களா? அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் ஆதாயம் ஏற்படுறது, கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் ஆதாயம் ஏற்படுறது. நீங்க விற்க மாட்டீங்க, வாங்குவீங்க. நீங்க எல்லாத்தையும் வாங்கி சேர்த்து வைப்பீங்க, பின்னாடி யூஸ் ஆகும் யூஸ் ஆகும் அப்படின்ட்டு வாங்கி வாங்கி போட்டு வைப்பீங்க. நீங்க எல்லாமே அப்படியே உல்டா, இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும் அப்படியே உல்டா வேலை செய்வீங்க. எதெல்லாம் கிடைக்குன்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது, எதெல்லாம் கிடைக்குன்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் கிடைக்காது. ஸோ உங்களுக்கு தாயார் உடல்நிலையில பாதிப்பு இருக்காது, தந்தை உடல் நலத்துல பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பு இதெல்லாம் வாங்கி போடுவீங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மையா, வீடு கட்டுவீங்க, வீடு வாங்குவீங்க, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நடக்கும். இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மையோ பட்டம், பதவி இது சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல எந்த ஒரு விஷயமும் கிடைக்காது. ஆசைகளை நிறைவேற்றிக்க மாட்டீங்க. முக்கியமான விஷயமே தானே, பதினோராம் இடத்துல சுக்கிரன் ஆசைகளை நிறைவேற்றிக்கிறது தான். அந்த ஆசைகளை உங்களால நிறைவேற்றிக்க முடியாது. கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு ஓடுவீங்க, பயங்கரமா ஓடுவீங்க, நல்ல எஜ்ஜுக்கே ஓடுவீங்க, போட்டியெல்லாம் ஜெயிச்சிருவீங்க, வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஜெயிச்சிருவீங்க. கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் வழக்கு, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா தட்டி விட்டு போய்கிட்டே இருப்பீங்க. பேங்க்ல லோன் வாங்கிருவீங்க. இது இங்கன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் கரெக்டா கடன் கட்டுவீங்க. பேங்க்ல லோன் வாங்கியிருந்தா பைசல் பண்ணி செட்டில் பண்ணி கரெக்டா முடிப்பீங்க. எனக்கு நம்ம பேங்குக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு கெத்தா பண்ணுவீங்க. வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் கொஞ்சம் வாங்கி விற்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதாவது பழைய வாகனத்தை வாங்கி புதுசா விற்கிறது, புதுசு மாதிரி மாத்தி விற்கிறது, ஏதோ ஒரு ரூபத்துல ஆதாயம் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி உள்ள சூழ்நிலைகள் தான் வருவீங்க. பொருளாதார ரீதியா புற வாழ்க்கைக்கு அற்புதமா இருக்கும். அக வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய திருமண வாழ்க்கையுமே ஓரளவுக்கு பரவாயில்ல. தனி குடுத்தனமா போக நினைப்பீங்க. அப்பா அம்மாவை பார்க்க மாட்டீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து அப்பா அம்மாவுக்குமே தனியா போனாதான் பிரச்சனை வராது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு வெளியில போவீங்க. ஸோ இந்த காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு சூழ்நிலை வந்து ஒரு தனிப்பட்ட நபரா வந்து ஜெயிக்கிறதுக்கு உள்ள சூழ்நிலை தான். தனிப்பட்ட நபரா வந்து எல்லாத்துலயும் சாதிக்கக்கூடிய தன்மை தான். ஸோ எல்லாமே தனியா நீங்க செஞ்சீங்கன்னாவே வாழ்க்கை நல்லா இருக்கும், எல்லாத்துலயும் சக்சஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லணும். சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடத்துக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.